ஆகஸ்ட் மாதம் 26ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 111:1. வாழ்வளிக்கும் வள்ளலே எம் இறைவா, மெய்ப்போற்றுகின்ற மெய்ப்புகழுகின்றோம் அப்பா. அப்பா, இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உமது சாயலாக படைத்து உமது உயிர் மூச்சை எங்களுக்கு தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அருளும் அன்பும் எங்களோடு என்றும் இருப்பதாக. நீரே எங்களுக்கு வாழ்வளிக்கின்ற தேவன், நீரே எங்களை கரம் பிடித்து நடத்துகின்றவர், நீரே எங்களுடைய சிந்தனைகள் அறிபவர். ஆண்டவரே, எங்களுக்கு அறியாத காரியங்களில் எல்லாவற்றையும் நீரே முன்னின்று நடத்தி கொடுப்பவர் அப்பா. அப்பா, நாங்கள் உமக்கு பல நேரங்களில் எதிராக நாங்கள் செயல்பட்டிருக்கின்றோம். நாங்கள் உமோடு நாங்கள் இணைந்திருக்காமல் சாத்தானுடைய காரியங்களை குறித்து சிந்திக்கவும் அதற்கு நாங்கள் துணை போகவும் இருந்திருக்கின்றோம் அப்பா. எங்களை மன்னியும் அப்பா. உம்முடைய மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்வீர் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரே, இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பாரும் இயேசுவே. உங்களுடைய தயவுடைய கண்களை எங்கள் மேல் திறப்பி அருளும் அப்பா. உம்முடைய அரவணைப்பும் அன்பும் மன்னிப்பும் எங்களுக்கு வேண்டும் அப்பா. அப்படியாக இயேசுவே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உண்மையான மகனாக மகளாக உமக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் வாழும்படியாக செய்தருளும். ஆம் ஆண்டவரே, நீர் எங்களுக்காக பட்ட சிலுவைகள், நீர் எங்களுக்காக பட்ட அவமானங்கள் எல்லாவற்றுக்கும் ஆண்டவரே நாங்கள் தான் காரணம் என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து அதை ஆண்டவரே மீண்டும் நாங்கள் தவறிவிடாமல் இருப்பதற்கு உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு பொழிந்தருளும் அப்பா. அப்போதுதான் இயேசுவே, என்றும் எப்போதும் நாங்கள் என்ன காரியம் செய்தாலும் அதை ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மை நாங்கள் காயப்படுத்தாத அளவுக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் செயல்படுவதற்கு உம்முடைய ஆற்றலையும் அறிவையும் ஞானத்தையும் எங்களுக்கு தாரும் இயேசுவே. இன்றைய நாளில் இயேசுவே, யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகின்றார்களோ அவரே திருமண காரியங்கள் ஆண்டவரே எல்லாவற்றும் ஆண்டவரே நல்லபடியாக ஆண்டவரே நீர் ஒவ்வொரு நாளும் நடத்தி கொடுத்தருளும். அவர்களுக்கு நீரே துணையாக இருப்பீராக. எல்லா விதங்களிலும் நீரே எங்களுக்கு கரம் பிடித்து தந்தை போல தாய் போல எங்களை இருந்து வழி நடத்தியருளும். ஆம் ஆண்டவரே, நீர் எங்களை ஏறெடுத்து பார்ப்பீர், எங்களுடைய ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய மன்றாட்கள் எல்லாவற்றையும் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல நேசரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.